புகழனைத்தும் இறைவனுக்கே. இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது பகுபதம் பகாபதம், அதை பற்றி. ஏற்கனவே சொல் என்றால் என்னன்னு பார்த்தோம். சொல் என்பதோட வேறு பெயர்கள் என்னென்ன? பதம், மொழி, கிளவி, இதெல்லாம் சொல்லோட வேறு பெயர்கள். இவை பதம் இரண்டு வகைப்படும். அது என்னென்னா, ஒன்று பகுபதம், இன்னொன்று பகாபதம். பகுதி விகுதியாக பிரிக்க முடியும் பதம் பகுபதம். அதுதான் பகுபதம்ங்கிறது. இந்த பகுபதம் பெயர் பகுபதம், வினை பகுபதம்னு ரெண்டாக பிரிக்கப்படும். இதில் இந்த பெயர் பகுபதம் என்னென்னா, பெயர் பகுபதம் பொருளை அடிப்படையாக கொண்டு பிறக்கும் பெயர் பகுபதம், இடத்தை அடிப்படையாக கொண்டு பிறக்கும் பெயர் பகுபதம், காலத்தை அடிப்படையாக கொண்டு பிறக்கும் பெயர் பகுபதம், சினையை அடிப்படையாக கொண்டு பிறக்கும் பெயர் பகுபதம், குணத்தை அடிப்படையாக கொண்டு பிறக்கும் பெயர் பகுபதம், தொழிலை அடிப்படையாக கொண்டு பிறக்கும் பெயர் பகுபதம் என்று ஆறு வகைப்படும். வினை பகுபதம் பகுதி விகுதியாக பிரிக்கப்படும் வினைமுற்று, அதுதான் வினை பகுபதம்ங்கிறது.